நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து திருமண தடை, அதாவது 90s kids அப்படின்னு சொன்னாலே திருமண தடை, திருமணம் ஆனவங்களுக்கு வந்து டைவர்ஸ், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை இன்னைக்கு குழந்தைங்க வந்து சந்திச்சிட்டு இருக்காங்க. இதற்கெல்லாம் நல்ல தீர்வாக அமையக்கூடியது நீங்க வந்து உத்தர நட்சத்திரத்தை அன்னைக்கு சிவனுக்கு வந்து சிவன் ஆலயத்துல சிவாலயத்துக்கு போயிட்டு உத்தர நட்சத்திரம் வர அன்னைக்கு பால் வாங்கி கொடுங்க. பசும்பால், பாக்கெட் பால் வாங்கி கொடுக்காதீங்க. பசும்பால் வாங்கி கொடுத்து அந்த அன்னைக்கு வந்து நீங்க இறைவனுக்கு வந்து பாலாபிஷேகம் பண்றதுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வழிபாடு பண்ணுங்க. சிவ ஓம் நம சிவாய சொல்லுங்க. அந்த அபிஷேகம் முடிகிற வரைக்கும் ஆலயத்துல இருந்து மனசை ஒருநிலைப்படுத்தி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து இறைவன்கிட்ட பிரார்த்தனையா வைங்க. நிச்சயமா நல்லது நடக்கும். அது போலவே அஸ்த நட்சத்திரத்தை அன்னைக்கு சிவாலயத்துல உள்ள சிவன் கோவில்ல உள்ள துர்க்கைக்கு சிகப்பு நிற பட்டு வாங்கி சாத்தி 108 எலுமிச்சம்பழம் மாலை வாங்கி போட்டு அங்க உள்ள ஐயர்கிட்ட வந்து குங்குமம், நல்லா தாளம்பு குங்குமம் வாங்கி அர்ச்சனை பண்ண வைங்க. அதாவது குங்கும அர்ச்சனைன்னு பண்ணணும்னு சொல்லி சொன்னீங்கன்னா நிச்சயமா அவங்க பண்ணி கொடுப்பாங்க. அது போல நீங்க வந்து அஸ்த நட்சத்திரத்தன்னைக்கு சிவனாலயத்துல உள்ள துர்க்கைக்கு குங்கும அர்ச்சனை பண்ணி தாம்பூலம், தேங்காய் பழம் உடைச்சி தாம்பூலம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. நிச்சயமா வந்து இந்த ரெண்டு பரிகாரமும், அதாவது உத்தர நட்சத்திரத்தன்னைக்கு சிவனுக்கு வந்து பாலாபிஷேகமும், அஸ்த நட்சத்திரத்தன்னைக்கு துர்க்கைக்கு வந்து 108 எலுமிச்சம்பழம் மாலை போட்டு சிகப்பு வஸ்திரம் சாத்தி தேங்காய் பழம் உடைச்சி குங்கும அர்ச்சனை பண்ணும் பொழுது திருமண தடை அந்த இடத்துல நிவர்த்தி ஆகும். நல்ல மணமகள் மணமகன் நிச்சயமா கிடைப்பாங்க. நல்லபடியா திருமணம் நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இதுல நம்பிக்கையோட நீங்க எந்த அளவுக்கு இதை நம்பிக்கையோட பண்றீங்களோ அந்த அளவுக்கு சிறப்பான தீர்வு கிடைக்கும். நம்பிக்கையோட இது போல செய்யுங்க. உங்க வீட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லபடியா திருமணம் நடக்கட்டும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.